ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி ராகி மாவு கூழ் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகி கூழ் செய்யறதுக்கு நான் வந்து கம்பு எடுத்திருக்கேன். கம்பு வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போது ஒரு கப்பு ராகி மாவும் எடுத்துக்கலாம். இந்த ஊற வச்ச கம்பை நம்ம தண்ணியை சுத்தமாக வந்து வடித்து எடுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது ரொம்ப ஃபைனாக பவுட்ராக அரைக்கணும்னு இல்லை, பவுட்ராக அரைக்கணும். ஆனால் வந்து ஒன்று ஒன்று வந்து கொர கொரப்பாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து ரைஸுக்கு பதிலாக இந்த கம்பு போடுறோம். நிறைய பேர் ரைஸ் போடுவாங்க. ரைஸை விட இந்த கம்பு ரொம்பவே ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நான் வந்து கம்பு போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சாதத்தை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து அரைச்சிட்டேன். பாருங்கள், இது எப்படி இருக்குது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். இப்போ நாம் வந்து ஒரு பாத்திரத்தில் இதை நம்ம மிக்சி ஜார்லேருந்து மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நம்ம இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விடணும். கட்டிகள்லாம் உடச்சிட்டு பாருங்கள், இது கொஞ்சம் கொர கொரப்பாக 1 2 அந்த கம்பெல்லாம் தெரியும் உங்களுக்கு. இது வந்து நம்ம கூழ் செய்யும்போது நல்லா அரிசி ரைஸ் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போது இந்த அரைச்ச கம்போட நம்ம எடுத்து வச்ச ஒரு கப்பு ராகி மாவை இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிப்போம். இது வந்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சா போதும். இது நம்ம கையில் கரைச்சிங்கன்னா தான் நல்லா புளிக்க வரும். நல்லா புளிச்சாதான் வந்து கூழும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் கையிலே கரைங்க. கையில் பிடிக்காதவங்க கரண்டியில் கூட கரைக்கலாம். ஆனால் வந்து கையில் கரைச்சா நல்லா புளிச்சு வரும். அதனால் நான் வந்து கையிலே கரைக்கிறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நம்ம பெரியவங்கள்லாம் வந்து கையில் தான் கரைப்பாங்க. நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம மூடி வச்சுருவோம். இதை மூடி வச்சு குறைஞ்சது வந்து 6லேருந்து 8 மணி நேரம் நம்மளுக்கு இது வந்து இருக்கணும். அப்போ தான் இது நல்லா புளிச்சு வரும். இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணுறேன், புளிச்சிடுச்சு. நான் வந்து 8 மணி நேரம் விட்டுருந்தேன், புளிச்சு வந்திருக்குது பாருங்கள். இங்கே நுர லைட்டாக தெரிய வந்திருக்குது பாருங்கள் வெளியே. இப்போது இதை நீங்கள் கரண்டி வச்சு கலரி விடுங்க. பாருங்கள், நுரைச்சி வந்தது தெரியுது பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்குது. இந்த அளவுக்கு புளிச்சு வந்தால் தான் கூழ் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். நான் வந்து ஸ்டீல் பாத்திரம் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மண்பாண்டம் இருந்தால் வச்சுக்கோங்க, அது இன்னமும் சூப்பராக இருக்கும். அலுமினிய பாத்திரம் மட்டும் வைக்காதீங்க, அடி பிடிக்கும் நிறைய. இந்த ஸ்டீல் பாத்திரத்துலேயே அடி பிடிக்கும், ஆனால் வந்து அலுமினியத்தை விட இது பெட்டர் தான். நம்ம வந்து கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும் அடி பிடிக்காமல். இதுவே மண்பாண்டம்னா அடி பிடிக்கவே பிடிக்காது. இப்போ தண்ணி வந்து தேவையான அளவுக்கு நான் இதில் வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து கொதி வந்ததும் நம்ம இந்த ராகி மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம சிம்மில் வச்சுட்டு ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா கட்டி கட்டிடும் டக்குன்னு. அதனால் சிம்மில் வச்சு கலரி விட்டுக்கிட்டே ஊற்றணும். நம்ம ஊற்றிக்கிட்டே கலரி விடணும். அப்போ தான் வந்து கட்டி கட்டாமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டி கட்டாமல் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், சிம்மில் தான் வேகணும். நல்லா அப்பப்போ வந்து அடியில் வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதுவே மண்பாண்டம்னா நீங்கள் அந்த அளவுக்கு பண்ண தேவையில்ல. இது வந்து ஸ்டீல் பாத்திரன்றதுனால அடி பிடிக்கும். அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கூழ் வந்து கொதிச்சு வருது. நான் வந்து சிம்லே தான் வச்சுருக்கேன், ஹை ஃப்ளேமில் வைக்கவே கிடையாது. இப்போ நம்ம இது எப்படி கூழ் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கணுன்னா, நம்ம இந்த கூழில் இருக்கிற கம்பை இப்படி எடுத்து அழுத்தி பார்க்கணும், நல்லா சாஃப்டாகுதான்னு. இது சாஃப்ட் ஆகலை பாருங்கள், அப்படியே இருக்குது அழுத்த அழுத்த. இது வந்து இன்னும் கூழ் வந்து ரெடி ஆகலை, வேகலை இந்த கம்பு. மறுபடியும் நம்ம வேக விட்டுட்டு இப்போ மறுபடியும் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வெந்திருக்குது பாருங்கள், நல்லா மசிஞ்சு வருது. சாஃப்டாக நம்ம அழுத்துனதுமே வந்து கரைஞ்சி போகுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நான் வந்து கூழை இறக்கிடுறேன். இன்னும் கூழ் நல்லா ஸ்மெல் வரும், நல்ல ஸ்மெல் வரும். அப்போ வந்து கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் வச்சு 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து நான் ஒரு 5 மிளகாவை பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அதை போட்டு நான் கலரி விடுறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் உப்பு போட்டுங்க. ஒரு பிஞ்சு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுங்க. உப்பு போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய், பச்சை மிளகா, உப்பு அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை கடிச்சிக்கின்னு கூழ் குடித்தா செம்மையாக இருக்கும். இப்போ நான் இந்த கூழை ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். மீதி இருக்கிற கூழை நான் கரைக்க போகிறேன். இப்போ இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கும். ஆறிடுச்சுன்னா இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டோம்னா நம்ம ஒரு வாரம் வரைக்கும் கூட நம்ம கூழை வந்து எடுத்து சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து சைட் டிஷ்க்கு பச்சை மிளகாவை வறுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து நான் மாங்காவை நசுக்க போகிறேன். இந்த மாங்காய் நசுக்கிறதுக்கு உப்பு, கருவேப்பிலை, இதுக்கு வந்து காஞ்ச மிளகா, வெல்லம் இது எல்லாத்தையும் நம்ம வச்சு நல்லா அரைக்கலாம். இதுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துங்க. நான் வந்து கல்லுப்பு பதிலாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மையாக அந்த மசாலாவை அரைச்சிட்டு இந்த மாங்காவை வச்சு நசுக்கி பஞ்சு மாதிரி நசுக்கணும். அந்த மசாலா நல்லா உள்ளே ஒட்டி வரணும். இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஐ வகை டேஸ்ட்டில் உப்பு, காரம், புளிப்பு, சுவை எல்லாமே இருக்குது. இதில் 5 வகையான சுவைகள் இருக்குது. இப்போ நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுட்டு கூழை கரைச்சிக்கலாம். இப்போ கூழில் உப்பு போட்டு நான் கொஞ்சம் தயிர் விட்டு கரைச்சிக்கிறேன். கொஞ்சம் தண்ணியும் விடணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வந்து வேணுமோ அந்த அளவுக்கு விட்டு நம்ம கூழை நல்லா கரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, கூழ் ரெடி ஆகிடுச்சு. இந்த கூழோட நாம் வந்து சைட் டிஷ்ஷாக 2 வச்சுருக்கோம். பச்சை மிளகா, மாங்காய். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயத்தை உரித்து அது கூட கடித்து சாப்பிட்லாம், இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த 2 சைட் டிஷ் தான் வச்சுருக்கேன், பச்சை மிளகாவும் மாங்காவும். இப்போ நான் கப்பில் வந்து இந்த கூழை ஊற்றிட்டேன். இது கூடவே பச்சை மிளகாவும் மாங்காவும் வச்சு சாப்பிட போகிறேன். நாக்கு எச்சு ஊறுதுங்க சொல்லும்போதே, சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கூழ் கூடவே இந்த மாங்காய் பச்சை மிளகாவை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.